பொழைசா பிலம் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வீனித் எசகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடித்துள்ள ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் மார்ச் பதினான்காம் தேதி உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் வெளியாக உள்ளது அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறு வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க உண்மை குடும்பத்தை பத்தியே அசிங்கமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்ன பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறது ஏன்னா இது குறிப்பாக ஒரு டெஸ்ட் ஃபுட்டுக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைவிடப்பட்டு அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோவா எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் அதுக்கு கீழே எவ்வளவு அச்சிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அவங்க என்ன வார்த்தைகள் சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல வெளியே வரணுன்ற அவசியம் இல்லை

அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற டேக் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பிருக்காங்க சோ அது விஷயமா கம்ப்ளைன்ட் கொடுக்கிறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் இல்ல அந்த வீடியோல எந்த ஒரு கேமராவும் இல்ல அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பாத்தீங்களா நீங்க அதுல நிறைய இருக்கு அந்த வீடியோல கேமரா கிடையாது ஷூட் மாதிரி தெரியல அது டேலா நடந்த மாதிரி எல்லாம் புகார் வைக்கிற ஷூட்னே சொல்லு ஷூட் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு சொல்றேன் அது ஷூட் கிடையாது ஷூட்டுகாக ஒரு டெஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்க ட்ரை பண்றோம் சோ அப்ப நான் வந்து மதுரையில இருந்தேன் நான் அவரே ஷூட் பண்ணி அனுப்ப சொன்னேன் சோ அது அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்ப இங்க ரெண்டு பேருக்கும் மிச்சம் இருந்தது எங்களுக்கு கல்யாணம் ஆகாது அந்த டைம் அந்த அந்த வீட்டுல ஆக்சுவலா நான் தான் கூடியிருந்தேன் அது விக்ரமன் ஒரு வீடு கிடையாது அந்த என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அங்க ஒரு நாலு நாள் இருந்தேன் ஏன்னா நான் வீடு அது வீடு மட்டும் இருக்குது அப்ப அவர் அங்க இருந்தார் அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி ஏன்னா நான் ஒரு சிதம்பேட்டேன் நான் ஒரு சில சோ என் படத்துல அவர் ஒர்க் பண்றது இருந்தது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க இப்ப ஸ்க்ரீன்ல அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணடாரு நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியும் நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மீடியட்டா உடனே அவங்க டிரான்ஸெண்டர்னு நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் தான் இவன் தடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையா சொல்லணும்னா ஒரு விஷயத்தை சரியா விசாரிக்காம இம்மீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹேரஸ் பண்ணி தாக்கி இருக்காங்க ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக கூட நம்ம கேள்வி கேக்கணும்னா அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பாரதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இப்போ நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டைரக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டாக எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமிடியேட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன எதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்போ ஆறு ஏழு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் இப்போ அந்த வீட்ல குடியும் இல்லை நாங்கள் வேற வீடு பாதிக்கலாம் இப்போ வந்து சம்பந்தமே இல்லாம இதை வந்து பிரச்சனை எடுத்துக்கலாம் இதை பிரச்சனை ஆகணும் யாருன்னு கூட எனக்கு தெரியல கேள்விப்பட்டது அது வேற ஒருத்தனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருமே எனக்கு தெரியல கிடையாது கிடையாது எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்த அப்புறம்தான் இவங்க அங்க குடியே போயிருக்காங்க அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அதை ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்குன்னு சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க

அது பண்ணனும் ஒரு நியூஸ் வந்தோடனே அது உண்மையா பொய்யான்ற ஒரு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அதை பத்தி அலசி யாரையுமே வந்து வேற வேலை இல்லாம கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு ஒண்ணு